கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள். நண்பர்களே, நம்முடைய பழைய சேனல் ரிமூவ் ஆகி போச்சு நண்பா. அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் என்பது முடிக்கப்பட்டு நான்காம் கட்ட சுற்றுப்பயணத்துக்குரிய அறிவிப்புகள் கூட வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியை தேடி கூட்டம் கூட்டமாக மாவட்ட செயலாளர்கள் வரப்போகிறார்கள். அந்த கூட்டத்திலே பாஜக கூட்டணியிலே இருக்கலாமா, பாஜக கூட்டணி ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை அமித்ஷா, உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா தவிர்த்துக் கொண்டிருக்கிறாரே. 2026 சட்டமன்ற தேர்தலிலே நாம் எப்படி வேலைப்பாடுகள் செய்ய வேண்டும், எந்தெந்த தொகுதியில் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும், கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதியை ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனைத்து விதமான ஆலோசனைகளும் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே செய்ய இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் அந்த கூட்டம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது வருகின்ற 30ஆம் தேதி சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டார். இது குறித்து கட்சி தலைமை அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலே ஆகஸ்ட் 30ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திலே மாவட்ட கழக செயலாளர் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், பொதுச் செயலாளராகவும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதலமைச்சராகவும் இருக்க போகிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்ததிலிருந்து இன்று வரைக்கும் சின்ன சின்ன சஞ்சல்கள் சலசலப்புகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை முற்றிலுமாக தவிர்த்துக் கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்றைய தினம், 2 தினங்களுக்கு முன்னாடி கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூட எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பூத் கமிட்டி உறுப்பினர் மாநாட்டிலே ஒரு உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் தான் மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது வருகின்ற 30ஆம் தேதி போடப்பட இருக்கிறது. அந்த கூட்டத்திலே 2026 சட்டமன்ற தேர்தலுக்குரிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக ஆலோசனை செய்யப்பட இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் என்ன வேலைகள் செய்ய வேண்டும், எப்படி வேலைகள் செய்ய வேண்டும், எந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அனைத்து விதமான ஆலோசனைகளும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே கண்டிப்பாக ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.